ப்ளீஸ்டா.
என்னல என்ன பண்ற?
இது எடுத்துட்டு வா, இட்லி பொடி.
எங்களை அப்படி கிளம்பி உக்காந்துருக்க ஆளு?
செக்கப் போறேன், போயிட்டு வா.
என்னது?
செக்கப் போறேன்டா.
செக்கப் எதுக்கு?
எதுக்கு போவாங்க செக்கப்?
ஆ?
எதுக்கு போவாங்க?
நல்லா இருக்கான்னு செக் பண்றதுக்கு.
ஆ, அதுக்கு தான்.
நீ போறியா?
ம். ஏ, இட்லி பொடி எடுத்துட்டு வாடா மாதிரி.
ஏ, இட்லி பொடி எப்படின்னு தெரியாதுல. இட்லி நுணுக்கி வச்சிருப்பாங்களா?
மூஞ்சி சரி சரி போனா ப்ளீஸ்டா மாதிரி.
வெறும் இட்லி வச்சு எப்படி உட்காந்துருக்காருன்னு.
என்னப்பா வேணும் காயத்ரி? லேட் ஆகுது காயத்ரி.
இட்லி பொடி எடுத்துட்டு வர சொன்ன அவனை.
இட்லி பொடி இல்ல.
இருக்கா? அந்த கலந்து வச்சு அதை தான் கேட்டேன்.
அது கலந்ததுதான் இருக்குது.
மூடிக்கிட்டு நில்லு நீ.
ஏய், அடிச்சு.
மாரி.
அப்ப நீ தான் தேவலம் வாங்கி கலர்ற.
ஊத்திக்கிட்டு சாம்பார் இருக்கு, ஊத்தி சாப்பிடு.
ஆ.
எனக்கு லைட்டா வைங்க.
போதுமா போதுமா அந்த பிள்ளைக்கு?
உனக்காண்டி தான் கலக்கி வச்சிருக்கேன். இட்லி பொடி வாங்கி கொட்டி வைக்கணும்.
போதுமால? ஏதாவது பேசல, ஊமையா திண்டுக்கிட்டு இருக்க.
போதும் போதும்.
இட்லி எப்படில இருக்கு?
நல்லா இருக்கு.
இட்லி செமையா இருக்கு. பஞ்சு.
நல்லா இருக்கா?
அன்னை காட்டி இன்னைக்கு நல்லா இருக்குடா.
ம்.
ம், சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்காளா காயத்ரி?
நல்லா இருக்குடா.
நல்லா இருக்கு மாமான்னு சொல்லு.
மாமாவா?
டாட்டாங்காத.
மாமாவா மாதிரி.
ஆமா, பாண்டிக்கெல்லாம் மாமான்னு தான் கூப்பிடுவா.
ஆமான்ற.
ஆ?
பாண்டிக்கெல்லாம் மாமான்னு தானே கூப்பிடுவா.
கூப்பிடல காயத்ரி. ஏய், கூப்பிடல.
நல்லா இருக்கு மாமான்னு சொல்லு. இப்ப நான் உங்க மாமா
ஏய், போ.
கூப்பிடல.
மாமான்னு.
கூப்பிடல காயத்ரி.
இந்த மாதிரி கம்முன்னு இரு மாதிரி.
ஏய், கூப்பிடல கூப்பிடல.
சாமி போடா அந்த
கூப்பிடல.
நல்லா இருக்கு மாமான்னு சொல்லு. வீடியோல எல்லாம் போட வாடான்னு சொல்லாத.
சொல்லு.
பிள்ளை வரக்க போது இன்னும் அவையவே நான் பேசுவாங்க.
வாங்க போங்க வேணான்னு கூப்பிடு, மாமான்னு கூப்பிடாது.
கூப்பிடு.
ஏ போ.
கூப்பிடு.
போடா.
இந்தா இப்ப சொல்லி அவங்கள போறேன்.
புருஷனை மாமான்னு சொல்றதுக்கா? இந்த கலையரசிலாம் மாமான்னு தான் கூப்பிடுவா வேலை.
சொல்லல. ஏய், சொல்லுல காயத்ரி.
எங்க மாமா அந்த இருக்குன்னுவா.
சொல்லுல.
எப்ப?
இல்லாட்டி பாபான்னு கூப்பிடு, மாமான்னு சொல்லு சங்கடமா இருந்தா.
பாவாவா?
பாபானா மாமா நம்ம அதுல.
இங்க வரல. வணக்கம் பாவான்னுவாங்க அந்த மாதிரியா? பாண்டா டைலாக்ல அது.
பாபான்னு தான் நம்ம கூப்பிடணும்.
தெரியுமா தெரியாதா?
உன் பிள்ளை இருந்தா நைனா நைனா தான் கூப்பிடணும் உன்னைய.
என்ன தலையில அடிக்கிற? பொட்டுன்னு வச்சுக்கோ, மண்டை அப்படியே வீங்கிரும்.
இதாட்டி இருமா, ஏமா?
பொட்டெடுத்துல இருக்குமான்னு.
இதாட்டி இருமா.
வாங்க பாபா போங்க பாபான்னு கூப்பிடு.
போயிட்டு எப்போல வருவ? செக்கப் எங்க போற?
கேம்ப்ல.
ஊமச்சிவரம் செல்லாயம்மன் கோயிலுக்கிட்ட.
என்ன அதுல காயத்ரி?
என்னது?
அங்க எதுக்கு?
கேம்ப்பு. எதுக்குன்னா கேம்ப் போட்டிருக்காங்க, ஃப்ரீயா பாக்குறாங்க.
இன்னைக்கா? முதம்மா இருமலுக்கு என்னன்னு கேட்டுவாமா?
இருமலுக்கு அவதேன்னு சொல்லணும். இருமல்.
ஏ இருமல்னு சொல்லல.
ஏய், அன்னைக்கு தானே மாத்திரை வாங்கி போடு, அது மறுபடியும் வந்துருச்சு, என்ன பண்ண போற இன்னைக்கு?
அது கேட்கலையா உனக்கு?
அப்ப இன்னைக்கு போறப்பதான் கேட்க முடியும்.
அதே எனக்கு கேளு, எனக்கு போட்ட இருமல் இருமல் சரியில்லைன்னு.
ம்.
இருமல் கேட்கலைன்னு சொல்லு, சரியா?
அந்த டாக்டர் என்ன ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது.
ஏன்?
அப்படி
இதான் ஏய் ஏய், நைட்டில் லைவ்ல உள்ள இருமிக்கிட்டே கிடக்க.
போனா எதுவுமே செக் பண்ண மாட்றாங்க.
அப்படிதானே இருப்பாங்க. பின்னைக்கு நல்லா செக் பண்ணுவாங்க, ஏன்னா எலெக்ஷன் வருதுல.
இன்னைக்கு வந்து கேம்ப் பண்ணா செக் பண்ணுவாங்க.
ஆ.
ஹாஸ்பிட்டல்ல சொல்றேன்.
ஹாஸ்பிட்டலில்
ஒழுங்கா செக் பண்ண மாட்றாங்க.
மாட்டாங்களா? ஆகும், மாட்டுவாங்களே.
ம்.
நான் எதுவும் ஆர்டர் பண்ணி சாப்பிட போகிறேன் இந்த சாரி காலையில் வெறுப்பாக இருக்குது.
ம். சோனியா கேக்குதோ?
பா, ஃபைலெல்லாம் எடுத்து வச்சுக்கப்பா.
ஆர்டர் பண்ணி சாப்பிட போறேன் நான் இப்ப.
என்னது?
இதான் ஸ்நாக்ஸு.
இட்லி நல்லா இருக்கு, சாப்பிடு.
இட்லி நல்லா இருக்கா?
மத்தியானத்துக்கு ஸ்நாக்ஸ் பண்ணிக்கலாம்.
இதான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாம்னு தோணுது. இதான் சிக்கன் ரைஸ் ஏதாச்சும் காலையிலேயே.
இங்கே காலையில் யாராவது சிக்கன் டிஷ் போடுவானா? எவன் போடுறேன்?
ஹோட்டலில் இருக்கு.
ஆ, இட்லி நல்லா பஞ்சு பஞ்சா இருக்கு, சாப்பிடு.
ரத்தத்தில் முன்னாடி காவனா. ஏய் மா, வெறும் பொடியா திண்டுக்கிட்டு இருக்காளம்மா.
நாளைக்கு பணியாரம் சுட்டு,
அங்கே வாருமா, ஒரு இட்லிக்கு ஒரு பொடி.
நாளைக்கு பணியாரம் சுட்டு தரேன் நாளைக்கு.
மொத்தம் 4 இட்லி வச்சால ஒரு பொடிக்கு ஒரு இட்லியை தின்ட்டாலும் இன்னொரு பொடிக்கு ஒரு இட்லி.
ஏய் பே.
ஏய், உரப்பு அதிகமாக திங்காதல.
ஆச்சியோட சேர்ந்துருச்சு. ஏன்னா
இது கூழு கொண்டு வந்தாங்களா?
சரி. குடி கம்பங்கூழு. இது இந்த கூழு, சோளக்கூழு.
ஊற்றி கொடு. கேப்ப கொடு, கேப்ப கொடு, கேப்பம்மா.
சோளம். சோளமும். அத்தாடி, என்னடா
எப்பா, ஏய் எம்மா தண்டி. அட பாவிகள, டேய் என்னடா அது
சடையில
ஏய் போடா, அந்த சைடு பேனெல்லாம் காமிச்சிட்டு இருக்கான்.
வண்டு? ஏய் அட பாவிகள, உள்ள போயிருச்சு.
கீழே விழுந்துருச்சு, கீழே விழுந்துருச்சுடா.
நேத்து ஒரு சரியான வண்டி கட்டி போகுது.
நான் நிறுத்து ஃப்ராடு.
ஏதோ சீரு கொண்டு,
ஒன்னு உன் தலையில இருந்தா இவ்வளவும் வந்துருச்சு எனக்கு.
ஏதோ ஏதோ சீரு கொண்டு போகுது போல, தாய் மாமன் சீரு.
பேனே இல்லாம இருந்துச்சு.
உனக்கு நீ எந்த நேரம் இழுத்து போட்டு தானே இருப்ப கீழே.
வா விடுமா, போட்டு
ஆ,
நடுவுல
சாப்பிடும் போது.
அங்க பாரு, என்னத்த சொல்ல.
அந்த பிள்ளை விழுந்துருச்சு.
நேற்று நைட் யதார்த்தம் அப்படி திரும்பி பார்க்குறேன், ஒரு 150 பேனு எங்கேயோ
சாம்பார் ஊத்திக்க போ,
ம்.
திருவிழா போராட்டத்துக்கு போகிற மாதிரி.
போடா,
சாம்பார் ஊற்றி சாப்பிடு போ.
பின்னாடியே வந்துடாத போ.
சத்தியமா நேற்று தூக்கத்திலேயா இல்லை நெஜத்துலையான்னு தெரில, ஒரு 150 பேன்ல ரயில் கட்டி
அம்மா வாங்க.
ஆ, நீ கூட சேர்ந்து ரயில் கட்ட வேண்டியதானே.
போகுது.
எப்ப ஃப்ராடு.
சத்தியமா
என்னடா இங்க வர்ற மொட்டை தண்ணியா இருக்கு.
குழம்பு சுண்டக்காய் குழம்பு ஊற்றிக்கமா.
ஆமா, எனக்கு சாம்பார் வேணாம்.
மொட்டை தண்ணியா இருக்குன்ட்டாலம்மா.
நைட்டு கெட்டியா இருந்துச்சு, பக்கம் தண்ணியா இருக்கு.
வா, மொட்டை தண்ணியா இருக்குன்ட்டால. என்னால் முடிஞ்சது, என்னால் முடிஞ்சது.
நைட்டு சோத்துக்கு, பொண்ணுக்கு இட்லிக்கு
என்ன சாப்பாடுல வீட்டில்?
சுண்டை குழம்பு, குழம்பு சுண்டை.
சுண்டைக்கல்ல பிண்டு.
சீனரக்காய் பொரியல்.
சுண்டைக்கல்ல நாளைக்கு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கேம்மா, கெட்டி ஆயிடும்.
சுண்டைக்காய் அவிச்சு வச்சிருக்கேன் காயத்ரி,
நான் என்ன சாப்பிடலை, ஒரு முக்கியமான விஷயம்னால என்ன சாப்பிடாம இருக்கேன்.
அது என்னன்னு எனக்கு தான் தெரியும்.
காயத்ரி
இன்னும் இவன் வந்து
நான் முக்கியமான விஷயம் அதனால என்ன சாப்பிடாம இருக்கேன்.
உட்கார்
உட்காருங்க உட்காருங்க, கீழே உட்காந்து, கீழே உட்காந்து.
உட்கார் உட்கார், வேணாம்.
யாருமா அது?
காயத்ரி இது
என்னது?
ஒழுங்கா வை,
சுண்டக்கடலை அவிச்சு வச்சிருக்கேன்.
ஆ
ஏய் அம்மா, ஆ சரிங்கம்மா.
ஒழுங்கா வைல.
ஆ சரி ஆச்சி.
சரி பாட்டி. அப்பதான் எங்க போகுது?
கீழே
ஆச்சி பாவம், வயசான எப்படி மேலே ஏறி வந்துடுறாங்க. ஏம்மா
யாரு?
ஆச்சி?
அமைதி.
மைக்கு உங்ககிட்ட இருக்கு.
அது
ஆமாம்,
போயிட்டு இது இது கேளு. இருமலுக்கு நைட் ஆனால் பேன் வண்டி கட்டுது, மருந்து.
அது உனக்கு கேட்டு வாங்கிட்டு வந்து தரேன். நீ தான் இழுத்து போறிய பெட்ல இப்படி.
இப்பெல்லாம் இழுக்கிறது இல்லை, இப்போ அரிக்கிறது இல்லைல்ல சத்தியமா.
இப்போ விட்டுட்டேன் அந்த பேனை பூரா உன் தலையில.
ஏன்
அதெல்லாம் எங்கிட்ட அரிக்கும் உனக்கு? எனக்கு தான் அரிக்கும்.
அரிக்கலை இப்பெல்லாம் மண்டை சாமி ஃப்ரீயாக இருக்குது.
உன் பொண்டாட்டி 9 மணின்டா.
மணி எத்தனை? 12,000 இப்போ.
10 மணி சொன்னேன்.
9 தானே.
காலாட்டமான காலத்துல வரலாம்ல. கூட்டத்தில் போய் மல்லு கட்டிக்கிட்டு கிடக்கணும்.
ம் இப்போதாம்மா அவங்களாம் வந்து பேசி அப்புறம் ஓப்பன் பண்ணி வைப்பாங்கம்மா.
ஓப்பன் பண்ணிட்டு போயிட்டாங்களே, போயிட்டாங்களா?
போய் நின்றுக்கிட்டே இருக்க முடியாதுல்ல.
ம்
அதான் அத்தனை இருக்குல்ல, போய் பார்ப்போம் மெதுவாகவே.
இது பண்ணிட்டாங்க, ஃபோன் இது அலௌன்ஸ் பண்ணாங்க.
சரி சரி. இன்னும் அம்புட்டு கூட்டமாக வரப்போகுது.
எக்கச்சக்கம்
அவரவர் எப்படி ஆளை போட்டிருக்காங்க?
பில்டிங் இல்லை, பந்தல்.
மேடை பந்தல், இது சேரான சேரு.
ஆ சேறு போட்டதுக்கு.
ஒரு ஒரு எப்படி சொல்ல, இப்போ ஹாஸ்பிட்டல் எப்படி ஒரு ஒரு பிரிவு
டாக்டர் இருக்கா
ஆமாம்.
தனித்தனியாக இருக்கும் ஒரு ஒரு இது, அந்த மாதிரி இங்கே ஒரு இது பந்தல் போட்டு அந்த இடத்துல ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு அப்படி அப்படி மாற்றி.
ம். ஓ,
ஸ்கேன் தான் எங்கே எடுப்பாங்க?
அந்த ரூம் மறைச்சிருந்தாங்களே அப்படி.
ஸ்கேனுக்கு எல்லாமே கொண்டு வந்துருவாங்களா?
இல்லாட்டி ரூம்ல எடுப்பாங்க. ரூம்
மிஷினை எப்படி தூக்கிட்டு வருவாங்க?
ஆ ஏன் தூக்க மாட்டாங்களா?
மிஷினை.
வண்டி வரும்லடா, வேன் வேணா வரும்ல. மேடை மாதிரி போட்டிருக்காங்கடா. மகாநாட்டுக்கெல்லாம் போடுவாங்க வரு, எக்கச்சக்க சேரு மேடை அது மாதிரி போட்டிருக்காங்க.
ம்.
சூப்பராக இருந்துச்சு.
சரி பாய் சொல்லு காயத்ரி.
பாய்.
ஓகே காய்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நைட் லைவுக்கு வந்துருங்க.